தமிழ் சினிமாவில் முக்கிய நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் vishal. இவரது தந்தை 90களில் தயாரிப்பாளராக இருந்தவர். சரத்குமாரை வைத்து I love India போன்ற அதிக பட்ஜெட் படங்களை தயாரித்திருக்கிறார். இவரின் மகன் விஷாலுக்கு இயக்குனராகும் ஆசை இருந்தது. எனவே நடிகர் மற்றும் இயக்குனர் அர்ஜுனிடம் உதவியாளராக வேலை செய்தார். ஒரு கட்டத்தில் சினிமாவில் நடிக்க ஆசை வந்தது. இவர் நடிப்பில் வெளியான திமிரு, sandakoli போன்ற படங்களின் வெற்றி விஷாலை ஒரு மார்க்கெட் உள்ள ஒரு ஹீரோவாக மாற்றியது. எனவே பல இயக்குநர்களின் படங்களிலும் நடித்தார். அதே நேரம் வெற்றியை விட அதிக தோல்வி படங்களை கொடுத்தவர் இவர். அதுவும் கடந்த பல வருடங்களாகவே விஷாலின் நடிப்பில் வெளியாகும் எந்த படமும் ஓடவில்லை. மார்க் ஆண்டனி படம் மட்டும் ஓடியது. இப்போது உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். மதகஜ ராஜா பட விழாவிற்கு வந்தபோதும் சமீபத்தில் விழுப்புரத்தில் திருநங்கைகள் விழா ஒன்றிலும் கலந்து கொண்ட போதும் அவரின் உடல்நிலை அதிர்ச்சியை கொடுத்தது. ஒரு பக்கம் vishal இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. சரத்குமாரின் மகள் வரலட்சுமியை காதலித்து வந்தார். ஆனால் அது பிரேக்கப்பில் முடிந்தது. மலையாள நடிகை நித்யா மேனனை அவர் காதலிப்பதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோடு நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. ஆனால் அதுவும் திருமணத்தில் முடியவில்லை. சமீபத்தில் ஊடகத்தில் பேசிய vishal, நடிகர் சங்க கட்டடத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி திறக்க திட்டமிட்டிருக்கிறோம். ஆகஸ்ட் 29ஆம் தேதி என் பிறந்த நாளில் என் திருமணம் பற்றி சொல்வேன். இது காதல் திருமணம் தான் என்று சொல்லியிருந்தார். எனவே அந்த பெண் யாராக இருப்பார் என்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்களிடம் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் vishal திருமணம் செய்து கொள்ளப் போகும் பெண் நடிகை saithanshika என சொல்லப்படுகிறது. பேராண்மை உள்ளிட்ட பல படங்களிலும் saithanshika நடித்திருக்கிறார். கபாலி படத்தில் ரஜினியின் மகளாக நடித்திருப்பார். இவருக்கும் விஷாலுக்கும் இடையேதான் காதல் ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது.